Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பழைய புடவையில் ரொம்பவே சூப்பரான கால் மிதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கால் மிதி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஊசி நூல் எதுவுமே தேவையில்லை. ஒரு பழைய புடவையும் கத்தரிக்கோலும் இருந்தால் மட்டும் போதும். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கால் மிதி செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ration கடையில் கிடைக்கிற ஒரு பழைய புடவை தான் எடுத்திருக்கேன். இந்த புடவையை இந்த மாதிரி மூணாக மடித்து கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த புடவையை இந்த மாதிரி கைகளை வச்சு கிழிச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே சுலபமாகவே இது கிழிக்க வந்துடும். எல்லா பீஸையுமே தனித்தனியாக கிழிச்சு எடுக்கலாம். ஒரு புடவையில் நம்ம இந்த மாதிரி மூணாக மடித்து கட் பண்ணும்போது உங்களுக்கு எட்டு பீஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த எட்டு பீஸையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி இதில் ரெண்டு பீஸ் பார்டர் வச்சு இருக்கும். இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சமாக இருக்கிற துணியை இந்த மாதிரி கைகளால் சுற்றி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் தெத்து பிடிக்காமல் இருக்கும். நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பார்டர் பீஸை ஃபஸ்ட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓட்டை கிடைக்கும். இப்போ இந்த ஓட்டை வழியாக அடியிலேருந்து துணியை மேலே எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரியே ஒவ்வொரு ஓட்டை வழியாக அடிப்பக்கமாக இருக்கிற துணியை மேலோட்டி எடுத்து விட்டீங்க அப்படின்னாலே போதும். நல்லா நெருக்கமாக போடாமல் கொஞ்சம் லூஸாகவே போட்டுக்கோங்க. அப்போது தான் அடுத்த சுற்று வரும்போது நம்ம இந்த இடைவெளி வழியாக விட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு வேளை கஷ்டமாக இருக்கிறது மாதிரி தோணலாம். ஆனால் நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை முடிக்கலாம். முடித்து நம்ம திருப்பி எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம அடியிலேருந்து மேலே எடுக்கும்போது அந்த துணியை அப்படியே வெளியே எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு முடிச்சு ஃபார்ம் ஆகும். இப்போ மறுபடியும் அதை அப்படியே திருப்பி அடுத்த ஓட்டை வழியே அந்த துணியை மேலே எடுத்து விட வேண்டியதுதான். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஓட்டை வழியாகவும் துணியை விட்டு விட்டு மேலே எடுக்கணும். பாருங்கள், அடுத்த லைனுமே நான் முடிச்சாச்சு. இப்போ இதை அப்படியே திருப்பி மறுபடியும் இந்த பக்கம் உள்ள ஓட்டை வழியாக நம்ம துணியை விட்டு மேலே எடுக்க வேண்டியதுதான்.
பாருங்கள், இதுவுமே போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரியே நம்ம இதை சுற்றி சுற்றி மறுபடியும் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி இதை போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து தீந்தாச்சு. இப்போ நம்ம இந்த துணியில் அடுத்த துணியை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரெண்டு பார்டர் பீஸ் கட் பண்ணி எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு பீஸை நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த பார்டர் பீஸை எடுத்து இது கூட ஜாயின் பண்ணலாம். அந்த பார்டரை எடுத்து இந்த மாதிரி இதில் வச்சு இந்த துணியை மடித்து கத்திரிக்கோலால் கட் பண்ணுங்க. கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஓட்டை கிடைக்கும். இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிற துணியை அடியில் வச்சுட்டு அந்த துணியோட நுனி பக்கத்தை எடுத்து இந்த ஓட்டை வழியாக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த துணி நமக்கு ஜாயிண்ட் ஆகி கிடைக்கும். இப்போது நம்ம முன்னாடி பண்ணது மாதிரியே தான் ஒவ்வொரு ஓட்டை வழியாக அந்த துணியை விட்டு வெளியே எடுக்க வேண்டியதுதான். நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற துணியும் பெருசாக வெளியே தெரியாது, இந்த மாதிரி அடியில் தான் வரும். இதை போடுறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் ஃபஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தோணலாம். ஆனால் நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா இதை ஒரு மணி நேரத்திலே நம்ம போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லைன் கம்ப்ளீட் ஆகும்போதும் அதே மாதிரி தான் அப்படியே ஒவ்வொரு ஓட்டை வழியாக நம்ம அந்த துணியை விட்டு விட்டு வெளியே எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்திருந்த ரெண்டு பார்டர் பீஸையுமே நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக அடுத்த பீஸை ஜாயின் பண்ணலாம். நான் இன்னொரு வாட்டி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ண போகிற பீஸை எடுத்து வச்சு துணியை மடித்து விட்டு கத்தரிக்கோலால் லைட்டாக கட் பண்ணுங்க. அவ்வளோதான். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஜாயின் பண்ண போகிற துணியை அடியில் வச்சுட்டு அந்த துணியோட நுனிப்பகுதியை எடுத்து இந்த ஓட்டைக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி துணியை பிடிச்சி இழுத்து எடுத்தீங்க அப்படின்னாலே இந்த துணி வந்து ஜாயிண்ட் ஆகிரும். நம்ம கட் பண்ணி எடுத்திருந்த பார்டர் பீஸை ஃபஸ்ட்டு வச்சு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுறதுனால இந்த கால் மிதியை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். உள்ளாடி ஒரு டிசைன் மாதிரியும் வெளியே வந்து ஒரே மாதிரியும் இருக்கும். நீங்கள் இந்த பார்டர் பீஸை லாஸ்ட்டாக கூட ஜாயின் பண்ணி முடிச்சுக்கலாம். அப்போது உங்களுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரே மாதிரி கலரில் கிடைக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால நடுவில் வந்து நமக்கு ஒரே மாதிரியான கலர் கிடச்சிருக்கு. பாருங்கள், நான் ஒரு பாதி அளவுக்கு போட்டு முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வரும்போது. நான் இதே மாதிரியே இன்னொரு ஷேப்பில் கால் மிதி எப்படி செய்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நம்ம இப்போ போடுற இந்த மெத்தடை வச்சு நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம இந்த கால் மிதியை செஞ்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடைசி துணியுமே ஜாயின் பண்ணியாச்சு. கடைசி துணியை ஜாயின் பண்ண உடனே நம்ம இந்த மேட்டை முடிச்சிடலாம். அப்போதான் இந்த மேட்டை முடிக்கிறதுக்கு நமக்கு துணி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம கடைசி முடித்த ஓட்டையும் இன்னொரு ஓட்டையும் சேர்த்து ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக எடுத்து இந்த மாதிரி துணியை அடி வழியாக விட்டு மேலே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டில் வந்து ஒவ்வொரு ஓட்டையாக துணியை விட்டு எடுத்திருப்போம். முடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இதாக சேர்த்து வச்சு நம்ம துணியை கீழேருந்து மேலே விட்டு எடுக்கணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த mat சுருங்குறது மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஓட்டையும் அதுக்கப்புறமா நம்ம முதல்ல பின்னி இருந்த ஒரு இது வழியாகவும் விட்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து mat நல்லா சுருங்காமல் இருக்கும். மறுபடியும் பழையது மாதிரியே இந்த ஓட்டையும் இன்னொரு ஓட்டையும் சேர்த்து எடுத்து அந்த துணியை விட்டு மேலே எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக அழுத்தி விட்டு செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களோட mat வந்து சுருங்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி வரைக்குமே வந்தாச்சு. இப்போ இந்த ரெண்டோட சேர்த்து அடியில் இருக்கிற துணியை விட்டு அப்படியே மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அப்படியே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முடிச்சு ஃபார்ம் ஆகும். அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யும்போது இது கலந்து வராமல் இருக்கும். இப்போ மீதமாக இருக்கிற இந்த துணியை இந்த மாதிரி உள்ளாடி விட்டு முடிச்சு போட்டு விடுங்க.
பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்மளோட கால் மிதி ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்டயும் பழைய புடவை இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம கைகளாலேயே செஞ்ச ஒரு பொருளை நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.